அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கும் வணக்கம்ங்க. இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க நம்ம பழனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடந்ததுங்க. இந்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பு தேங்காய்கள் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐம்பது தேங்காய்கள் வரத்தாக இருந்ததுங்க. அதே மாதிரி பச்சை தேங்காய் வந்து மூணாயிரத்தி ஐநூறு தேங்காய் வரத்தாக இருந்ததுங்க. இதில் கருப்பு தேங்காய்ங்க சைஸுக்கும் அதனுடைய தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாயில் இருந்துங்க, அதிகபட்சமாக ஐம்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பச்சை தேங்காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாயில் இருந்துங்க, அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருந்ததுங்க. எப்பவுமே வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்குங்க தேங்காய் மற்றும் கொப்பரை வந்து விவசாயிகள் வந்து மண்டி கொண்டு வந்துருவாங்க, வியாபாரிகள் வந்து ஏலத்தில் வாங்குவாங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் வேணாலும் யார் வேணாலும் தேங்காயை வந்து விற்பனை கொண்டு வரலாங்க. தேங்காயை கொண்டு வரும்போதுங்க உங்களுடைய ஆதார் கார்டு நகல் மற்றும் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகல், அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கோடு தெரியிற மாதிரி எடுத்து வந்துருங்க. அப்போ தான் பணம் பட்டுவாடா பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்குங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.